Hello friends, இன்றைக்கி நம்ம எல்லாம் பார்க்க போகிறோம்னா கொசு தேனி கூட்டில் என்னென்ன பாகங்கள் இருக்குது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் ப்ரௌன் கலரில் எக்கு இருக்குது பாருங்கள், அதுதான் வந்து இப்போதைக்கு இட்டு இருக்கிற முட்டைகள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே மேலே காட்டுறேன் பாருங்கள், இந்த பார்ட் பார்த்தீங்கன்னா லார்வா ஸ்டேஜ், அதாவது முட்டை பருவத்துக்கு அப்புறம் லார்வா ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க, அந்த ஸ்டேஜ் இது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சி ஷேப் லார்வா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அது தெரியும் பாருங்கள் உங்களுக்கு. இதுதான் பார்த்தீங்கன்னா சி ஷேப் லார்வா. முட்டை பருவத்துக்கு அடுத்தது புழு பருவம். அந்த புழு பருவம் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பியூப்பா ஸ்டேஜ் ஸ்டார்ட் ஆகும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இந்த லார்வாக்கும் பியூப்பா ஸ்டேஜ்லேயும் முட்டைகள் வந்து நிறம் மாறும். ப்ரௌன்லேருந்து பொறுமையாக வந்து சாண்டல் அந்த கலரில் மாறும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள், அந்த சைடில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூப்பாஸ் தெரியும். பியூப்பா எப்படி இருக்குன்னா கண் இருக்குல்ல, அந்த ஐ வந்து பிளாக் கலர் டாட்ஸ் நல்லாவே உங்களுக்கு கிளியரன்ஸாக தெரியும். இப்போ நான் வந்து காட்டுறேன் பாருங்கள். இதுதான் பார்த்தீங்கன்னா பியூப்பா ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க, புழு பருவத்துக்கு அடுத்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு கீழாண்டு இருக்குது பார்த்தீங்கன்னா அது வந்து ஓல்டு எக்ஸ், ஹேட்சிங் ஆன எக்ஸ் அங்கே காட்டுறேன் பாருங்கள். இப்போ உங்களுக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹேட்சிங் ஆன எக்ஸு. அதுக்கு பக்கத்தில் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு தேனி வந்து இப்போ தான் பொரிச்சு வெளியே வந்திருக்கு, ரெஸ்ட் எடுத்திருக்கு போல். இப்போ தான் பாருங்கள், அந்த சைடில் தெரியும் பாருங்கள். நான் இதை இருங்க காட்டுறேன் பாருங்க. இந்த தேனீக்கெல்லாம் வந்து கூட்டில் எந்த ஒரு வேலையும் இப்போதைக்கு செய்யாது. இப்போதைக்கு வந்து மேல் மூடி இருக்குல்ல, அதில் போய்ட்டு அவங்க சுறுசுறுப்பாக எதனாச்சும் ஒரு வேலை பண்ணிவிட்டு அங்கங்கே வர ஈக்களை கண்காணிச்சிட்டு இருப்பாங்க. இப்போதைக்கு அவங்களுக்கு வேலை வராது, இன்னும் ஒரு ரெண்டு நாள் ஆகும். மற்ற தேனீக்கள் என்ன பண்ணுன்னா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹனி உங்களுக்கு தெரியும். ஹனி இது வந்து கேட், எந்த ஒரு உயிரினத்தானே உள்ளே வராத அளவுக்கு தனக்கு தானே வால் அமைச்சு அதில் பார்த்தீங்கன்னா அது போகிற வர வழி மட்டும் அது ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அது சைஸுக்கு ஏற்ற மாதிரி மட்டும் சுண்டு விரல் சைஸில் அதில் பார்த்தீங்கன்னா ஒரு டைமுக்கு ஒரு இருபது முப்பது ஈக்கள் போயிட்டு வரான்னு வச்சுக்கோங்க ஒன்றா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே சைடில் வந்து மகரந்த தூள் இருந்திருக்கும், அதை பார்த்துருப்பீங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு முட்டையில் புது முட்டையில் ராணி தேனி முட்டை வச்சுச்சுன்னா திருப்பி அந்த முட்டையை அதே அறையில் வந்து முட்டை இடாது. அந்த அறையை டோட்டலாக ரிமூவ் பண்ணி வெளியே தூக்கி போட்டு அதுக்கப்புறம் புதுசாக கட்டி அதுக்கப்புறம் தான் வந்து முட்டை இடுமே கண்டி நம்ம அடுக்கு தேனீக்களை போல் திருப்பி அதிலேயே முட்டை இடாது. இது வந்து இடம் இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி முட்டைகளை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்திக்கிட்டே போகும். மறுபடியும் அந்த இடத்துல ஹேட்சிங் ஆகி முடிஞ்சிருச்சுன்னா திருப்பி அந்த இடத்துல கூடு கட்டி அந்த அறைகளை கட்டி திருப்பி அந்த இடத்துலேருந்து புது முட்டைகளை இடுமே கண்டி அதே இடத்துல வந்து திருப்பி திருப்பி முட்டை இடாது ஒரே அறையில். இதுதான் எனக்கு உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல நினச்சிது. இது போல் கொசுத்தேனி வளர்ப்பை நீங்கள் பற்றி கொஞ்சம் அதிகமாக தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செஞ்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.